அரக்கோணத்தில் நகர அதிமுக சார்பில் எம்ஜிஆர் நினைவு தினம் அனுசரிப்பு. அரக்கோணம் டிசம்பர் 25 ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகர அதிமுக சார்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. விழாவில் ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான சு. ரவி எம்எல்ஏ தலைமையில் SR கேட்டிலிருந்து பழனியப்பேட்டை மார்க்கெட் வழியாக பழைய பேருந்து நிலையம் வரை சுமார் 500க்கும் மேற்பட்டோர் அமைதி ஊர்வலமாக வந்தனர். இதனைத் தொடர்ந்து பழைய பேருந்து நிலையத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆர் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் நகர செயலாளர் பாண்டுரங்கன், ஒன்றிய செயலாளர் விஜயன், பழனி பிரகாஷ், நகர கூட்டுறவு வங்கி தலைவர் ஷியாம்குமார், நகர்மன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.